வணக்கம், வாழ்க வளமுடன். தினந்தோறும் புதுசாக ஏதாவது கற்றுக்கணும். அதை நம்ம கற்றுக்கிட்டதோடு நிறுத்தாமல் நம்ம சந்ததிகளுக்கு சொல்லி செல்ல வேண்டும். அப்படி நான் இன்றைக்கி புதுசாக கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஹைனான்னு ஒரு விலங்கு இருக்குது, தெரியுங்களா உங்களுக்கு? அதை நிறையா டிஸ்கவரி சேனல்லாம் பார்க்கலாம், அடிக்கடி காமிப்பாங்க. இப்போ கூட ஏதோ நடுவில் தளபதி விஜய் அவர்கள் நடித்த படத்தில் கூட ஏதோ ஒரு போஸ்டரில் பார்த்தேன், ஹைனா கூட அவர் நிற்கிற மாதிரி. ஹைனான்னா கழுதை புலின்னு தமிழில் சொல்லுவாங்க. சரி, இது என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஹைனான்னு இங்கிலீஷில் இருக்கிற விலங்கோட பேருக்கு நம்ம ஆளுங்க கழுதை புலின்னு பேர் வச்சுருக்கிறாங்கன்னு சில நேரத்தில் தோணும். அப்புறம் அடப்போ வந்துட்டு அதை கண்டுக்காமல் போயிடுவோம். ஆனால் இப்போ சிந்திக்கும் நேரங்கள் இருக்கிறதுனால சிந்திக்கும் போது அது ஏன் கழுதை புலின்னு பேர் வந்ததுன்னு கொஞ்சம் பார்ப்போம். ஹைனா பூனை குடும்பத்தை சேர்ந்த விலங்கு, கேட் வகையரா. பூனை குடும்பத்தோட ரொம்ப பெரிய விலங்கு என்ன, அது புலி. பூனை குடும்பத்தின் கீழ் அடுக்கு விலங்குகளைப் போல் ஹைனாவும் ஒரு அனைத்து உண்ணி, எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியது. இவற்றின் உடம்பு புலிகள் போல் வரிகள் இருக்கும். ஆனால் முகத்தோற்றம் புலிகள் போல் கம்பீரமாக இருக்காது. பின்னங்கால்கள் கழுதைக்கு இருப்பது போல் சற்றே வளைந்து சப்பையாக இருக்கும். பற்கள் பூனை பூனை குடும்பத்தின் மற்ற விலங்குகள் போலவே இரையை குத்தி கிழிக்க ஏதுவாக அமைந்திருக்கும். உடலில் புலி போல் வரிகள் இருப்பதால் புலி, பின்னங்கால்கள் கழுதை போல் இருப்பதால் கழுதை, இரண்டையும் இணைத்து கழுதை புலி என்று பெயரிட்டு அழைத்திருக்கிறார்கள். இது பற்றி அறிய சில நூல்களை புரட்டி பார்க்கும்போது சுஜாதா எனக்கு பிடித்த ஒரு அருமையான எழுத்தாளர், அவரோட ஏன் எதற்கு எப்படி என்ற புத்தகத்தில் ஒரு கேள்வி இவ்வாறாக இருந்தது. அதாவது கழுதை புலி, கழுதையும் புலியும் கிராஸ் ஆன கிராஸ் இனமா ஒரு கேள்வி. கழுதை புலி, அதுக்கு பதில், கழுதை புலி என்பது ஏதோ ஒரு புலி கழுதை ஒன்றுடன் உறவாடியதால் பிறந்த புதிய உயிரினம் என்பது போல் இருந்தது இந்த கேள்வி. அப்படி என்றால் அதுபோல் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று பதிலளித்திருந்த சு திரு சுஜாதா அவர்கள் மேலும் சில தகவல்களை சொல்லியிருந்தார். அதனை இங்கே சொல்கிறேன். அதீத மோப்பம் கொண்ட கழுதை புலிகள் அபார சப்தம் எழுப்பக்கூடிய திறமை வாய்ந்தவை. கழுதை புலியின் வால் நுனி பூமியை பார்த்தால் பொட்டாட்டோ இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது அந்த இடங்களில் உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்குகளை நோண்டி எடுக்கலாங்கிறது அர்த்தம். வால் சிலிர்த்து நிமிர்ந்து இருந்தால் எதற்கும் துணிந்து விட்டது, எதை வேணாலும் அட்டாக் பண்ணும் என்கிறது அர்த்தம். அதே வாளை வில்லால் வளைத்து முதுகை தொட்டவாறு ஆடியவாறு இருந்தால் அது ஒரு காதல் கொண்ட மூடில் இருக்குது என்ன சொல்லி இணை தேடுகிறது என்ற அர்த்தம். வேட்டைக்கு முன் மீட்டிங் போட்டு முன் தயாரிப்பெல்லாம் செய்யும் விலங்கு இந்த கழுதைப்புலி என்கிறது மற்றொரு தகவல். கொலைவெறியுடன் இக்கூட்டம் கிளம்பினால் எதிர்ப்படும் விலங்குகளின் கதி அதோ கதிதான். தமிழ் இலக்கியம் இந்த கழுதைப்புலி என்ன சொல்லுது என்ன, கடுவாய் தீநாய் என்று அழைக்கிறது. அதாவது கழுதைப்புலியை பற்றி தேடினா அது நம்ம சங்க இலக்கியத்தில் கூட இருக்குது, தீநாய் கடுவாய் என்கிற பேரில். அதனால் நம்ம ஏதோ இதை டிஸ்கவரி சேனலில் பார்க்குற வெளிநாட்டு விலங்கு என்று மட்டும் நினைக்க வேணாம். இது நம்ம முன்னோர்கள் பார்த்து இருந்த ஒரு விலங்கு இந்த கழுதைப்புலி. அதனால் புதுசு புதுசாக இந்த மாதிரி நல்ல தகவல்களை தினமும் கற்றுக்கொள்வோம். அதை நமது சந்ததிகள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். அவர்கள் வளர்வார்கள் அறிவுபூர்வமாக.